என் தங்கப்பிள்ளையே, உன் வராகி அம்மா என்னுடைய நெற்றி பொட்டை நீ தொட்டாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. அம்மா தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற அதிர்ஷ்ட வரத்தினை நீ மனதார பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நீ விரும்பியது போல நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, எதற்காக இந்த மனிதர்கள் இப்படியெல்லாம் நம்மை சூழ்ந்து போலியான ஒரு நடிப்பினை நம் வாழ்க்கையில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ அதிகமாக சிந்திக்கின்றாய். அதிகமான சிந்தனைகள் உனக்கு தேவையில்லை என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். சோதனைகள் எல்லாவற்றையுமே சுற்றி இருப்பவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ ஏன் தயாராக இருக்கின்றாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். யார் என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் செய்துவிடலாம் என்று நினைப்பது தவறல்லவா? அதற்கு உன் மனது ஒருபொழுதும் இடம் கொடுக்க கூடாதல்லவா? நீ என்ன சொல்வது, நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்றல்லவா நீ துணிந்து நின்றிருக்க வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக சிலரது வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு உண்மை விஷயத்தை அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, மனதிற்கு அமைதி இல்லை என்று கோவிலுக்கு செல்கின்றோம். கோவிலுக்கு செல்கின்ற இடத்தில் யாரேனும் ஒருவர் நம்முடைய மனது காயம்படும்படி பேசிவிடுகின்றார்கள். அதாவது கூட்ட நெரிசலில் யாரேனும் உன்னை திட்டுவதோ அல்லது யாருக்கும் உனக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்படுவதோ அல்லது கோயில் அர்ச்சகர் உன்னை ஏதேனும் சொல்லிவிடுவதோ என்று உன்னுடைய மனது அந்த நேரத்தில் அதிக வேதனையை சுமந்து கொண்டு வந்துகின்றது. என் பிள்ளை, என்ன நினைக்கின்றாய்? அம்மா நிம்மதிக்காக கோயிலுக்கு வந்தால் அங்கே நிம்மதியே இல்லாமல் போய்விட்டதே என்று நீ மனதிற்குள் வருந்துகின்றாய். இதைத்தான் அம்மா உன்னிடத்தில் தவறான விஷயம் என்று சொல்கின்றேன். நீ அங்கே நாடிச் சென்றது தெய்வத்தை அல்லவா? இந்த சாதாரண மனிதர்களை பற்றிதான் நீ இந்த வாழ்க்கையில் நன்றாகவே உணர்ந்திருக்கின்றாயே. அப்படி இருக்கும் பொழுது தெய்வம் அங்கே உன்னை கண்ணார கண்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற மனிதர்கள் ஏதேனும் ஓர் வார்த்தையினை சொல்லிவிட்டார்கள் என்று நீ அந்த நேரத்தில் உன்னுடைய மனதினை காயப்படுத்துவது நீ தெய்வத்தை அவமானப்படுத்துவதற்கு சமமல்லவா? என் தங்கமே, அங்கே நீ யாரை நாடி சென்றிருக்கின்றாயோ அவர்கள் உனக்கு ஆசிகளை வழங்குகின்றார்கள். அவர்கள் உன்னை கண்ணார காண்கின்றார்கள். நீ கேட்டதை எல்லாம் அவர்கள் மனம் உவந்து கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை நீ உன்னுடைய மனதில் நீ பட்ட காயங்களையும் நீ பட்ட வேதனைகளையும் தொலைக்கச் சென்று மேலும் வேதனைகளை சுமந்து வருவது தவறல்லவா? என் தங்கமே, இந்த மனிதர்கள் எல்லாம் நம்மை என்ன சொல்வது, என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். நாம் வந்தது தெய்வத்தை தரிசிப்பதற்கு, அதை மட்டும் செய்துவிட்டு நீ அங்கிருந்து செல். இன்னமும் உன்னுடைய மனதிற்கு அமைதி பிறக்கவில்லை என்றால் சில மணி துளிகள் நீ அங்கே அமர்ந்து கொள். கண்களை மூடி தியானம் செய். நிச்சயமாக உனக்கே அந்த தெளிவு பிறந்துவிடும். என்னதை நோக்கி நாம் வந்து கொண்டிருந்தோம், எதை நோக்கி நம் பயணம் இருந்தது, நாம் அதனை அடைந்தோமா என்கின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் தங்கமே, இது பொதுவாகவே என்னுடைய பிள்ளைகள் நிறைய பேர் வாழ்க்கையில் அனுபவித்த ஒரு உண்மை சம்பவம். அதனால்தான் அம்மா இப்பொழுது உன்னிடத்தில் இதை பற்றி சொன்னேன். என் தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் இப்பொழுதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தொடங்கிவிட்டது. யார் யார் என்ன என்ன எண்ணங்களோடு பழகுகின்றார்கள், மனதிற்குள் எத்தனை கள்ளத்தனம் இருக்கின்றது, போலியான அன்பு எத்தனை பேருக்கு இருக்கின்றது, உண்மையான அன்போடு யார் பழகுகின்றார்கள், யார் உனக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள் என்பதையெல்லாம் நீ காணத் தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, இது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பரிணாம மாற்றம் அல்லவா? அடுத்த நிலையை நோக்கி அல்லவா நீ நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய். இப்படித்தான் இருக்கும் என்பதை விட்டு இப்படி நாம் மாற்றிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உனக்காக இங்கு யாரும் மாறப்போவது கிடையாது. உனக்காக இங்கு யாரும் அவர்களினுடைய நேரத்தை செலவிடப் போவது கிடையாது. மாறாக என் பிள்ளை, நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், உன்னுடைய மனதிற்கு திருப்தி கிடைக்க வேண்டும் என்றால் நீதான் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால் எந்த தவறும் இல்லை. எப்பொழுது நீ உன்னை மாற்றிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை போலிகளும் உன்னை விட்டு தலை தெறிக்க ஓடும் என்பதனை நீ அந்த நேரத்தில் கண்கூடாக காண்பாய். யார் என்ன செய்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டே செல்ல வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. பேசுகின்றவர்களின் வார்த்தைகளில் நியாயம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர, ஒருவர் இன்னொருவரை அடக்க நினைத்தோ அல்லது அடிமைப்படுத்த நினைத்தோ வார்த்தைகளை பிரயோகிக்கும் பொழுது அதனை நீ எதிர்த்து பேசுவதில் எந்த தவறும் கிடையாது. வார்த்தைகளை மட்டும் கடத்தி விடாமல் பேச வேண்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் நீ வார்த்தைகளை கடத்தி விடுவாயானால் என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாகி விடுவார்கள், நீ கெட்டவர்களாகி விடுவாய் என்பதனை எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளை, நீ எல்லாவற்றையுமே விரைவாக புரிந்து கொள்ளக்கூடிய குழந்தை. அதனால் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்பது நிச்சயமாக உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்திருக்கும் என்பதில் எனக்கு அபரீத நம்பிக்கை. என் தங்கமே, அம்மா உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கின்றேன். உன் கண்களுக்கு வேண்டுமானால் அது புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நீ நினைத்த லட்சியத்தை விரைவாக அடையும் பொழுது ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் இந்த வராகி செய்து கொடுத்த விஷயங்கள் எதுவென்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, பொதுவாக நீ நினைக்கலாம் அப்படி என்ன மாற்றம் நம் வாழ்க்கையில் நடந்திருக்கும் என்று. என் தங்கமே, இன்று நீ ஓரிடத்திற்கு செல்ல புறப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் உனக்கு இந்த அம்மா ஒரு மிகப்பெரிய தடங்கல்களை ஏற்படுத்தி உன்னை நான் அங்கே செல்ல விடாமல் தடுத்திருப்பேன். என் பிள்ளை, நீ என்ன நினைப்பாய்? என்ன காரியத்தை எடுத்தாலும் தடங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் எல்லாம் எங்கே வாழ்க்கையில் முன்னேறப் போகிறோம், நமக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று சிந்திக்கின்றாயே தவிர, அங்கே சென்றிருந்தால் உனக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். இந்த வாழ்க்கையை முடிகின்ற ஒரு சூழ்நிலை கூட உனக்கு வந்திருக்கலாம். அப்படியானால் நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி எண்ணுவதை விட ஒருவேளை நாம் சென்றிருந்தால் அங்கு என்ன நடந்திருக்குமோ என்று ஒரு முறை சிந்தித்து பார். நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கு தடைபட்டு நின்றதற்கான காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சில விஷயங்கள் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்று அழுது புலம்புகின்ற நீ, அந்த விஷயம் கிடைக்காமல் இருந்ததே சந்தோஷம் என்று வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். தவறேதும் செய்யாமல் உன் மீது பழியை போடுகின்ற இந்த உலகத்திடம் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். நீ யார் என்பது உனக்கு தெரியும். உன்னை இங்கு யாரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியத்தை ஒரு பொழுதும் உனக்கு நீ ஏற்படுத்தி கொள்ளாதே. அவரவர் சொல்கின்ற வார்த்தைகளுக்கான பலன் அவரவர்களுக்கு கிடைக்கும். அடுத்தவர்களை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் இதைவிட பல மடங்கு அதிகமான துக்கத்திலும் துயரத்திலும் நிச்சயமாக தவிங்கி நிற்பார்கள். அன்று அவர்களுக்கு ஆறுதலாக நீதான் இருக்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்பொழுது கூட என் பிள்ளை, அவர்கள் செய்த அத்தனை தவறுகளையும் மறந்துவிட்டு அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியைத்தான் செய்து கொடுப்பாய் என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, இது போன்ற உன்னுடைய இந்த மனநிலை உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு பொழுதும் உனக்கு மாறக்கூடாது.
அபூர்வமாகத்தான் ஒரு சிலரை இப்பொழுதெல்லாம் இப்படி காண்க முடிகின்றது. அடுத்தவர் உதவி என்று கை நீட்டினாலே அவர்களின் கையை தட்டி விடுகின்ற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களை கேலி கூத்தாக ஆக்குகின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு அதன் பிறகு தேவையில்லை என்றவுடன் ஒதுக்கி வைத்து விடுகின்றார்கள். மீண்டும் தேவை வந்தால் அவர்களைத்தான் தேடுகின்றார்கள். இப்படித்தான் இன்று இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். என் தங்கமே, இந்த மனித கூட்டத்திலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் நீ தெய்வத்தை அதிகமாக நாடு. தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை வை. உன்னை அறியாமலேயே உனக்குள் பல நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களும் நல்ல சூழ்நிலைகளும் உன்னை நோக்கி வரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.